ஆஹா, என்ன ரெடியா இருக்காரு.
அந்த ஏறாத மலை மேலே அந்த பாட்டெல்லாம் படிக்க முடியல. முதல் மரியாதை ஏறாத மலை மேலே
இப்ப உனக்கு இவ்வளவு ஏறி இருக்குல்ல, இதுக்கு மேலேயுமா ஏறணும்?
அந்த முதல் மரியாதை பாட்டு படிச்சுன்னா அதான் வேணும். அந்த பாட்டு படிக்கிறப்ப வேடங்கிறது ஒரு அர்த்தம் ஸ்பீடாக.
ஏற ஏற ஏறாத மலை மேலே இழந்த வலுத்திருக்கு, இழந்த வலுத்திருக்கு.
ஏறி குலுக்கட்டுமா?
வேணாம் வேணாம் வேணாம், ஏற்கனவே குளிக்கிட்டேன் பழுத்து கிடக்காப்புல.
நான் கொண்டு போய் குலுக்கி விடு போ.
யார் நீங்க?
ஏ குளுக்கணுமா உழுக்கணுமா?
நீங்க யார்?
நான் வேடுவன்.
வந்திருக்கிறது ஒரு ஆள் தான். மீதி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர் எங்க?
நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேரும் அவர் அவர் வேலைகளை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள்.
பாக்கெட்டு பாக்கெட்டு எங்கிருந்து வரீங்க?
அதோ தெரிகிறது பாருங்க, வெள்ளிமலை, அங்கிருந்து வருகிறேன்.
தெரியலன்னு சொன்னா குருட்டு பையன்னு சொல்லுவீங்க. தெரியுது.
தெரியுதுல்ல?
அங்கிருந்து எதுக்கு இங்க வந்தீங்க?
இப்ப பகலில் நிலையை பார்க்க முடியுமா?
பார்க்கலாம், பகல்ல நிலவை பார்க்கலாம்.
பார்க்கலாம்ல?
எப்போ பார்க்கலாம்னா காலையில் ஒரு ஒம்பது மணி, ஒரு எட்டு மணி அந்த நேரத்துக்குள்ள பார்க்கலாம்.
எப்ப? அதே மாதிரி முடியாதுல்ல?
உச்சி வெயில பார்க்க முடியாது.
உச்சி வெயில் என்ன தெரியும்?
சூரிய பகவான் மட்டும்தான் தெரிவார்.
நிலவும் சந்திரனும் சூரியனும் ஒன்றுதான்.
ஆ
வா மணிச்செல்வா,
ஆனால் இந்த உலகம் சுத்துதாடா உலகம் சுத்துதாடான்னு சொல்றோம்ல.
ஏய் மணிச்செல்வா,
ஆனா உனக்கு நல்லா இருக்கியா சத்தம் அந்த ஊர்ல? ஆமா, நீங்க யார்?
முத நீங்க யார்?
என்னுடைய பேரு கந்தவேலன்.
ஆ எதுக்கா வந்தீங்க?
இங்கே மானை துரைத்து வந்தேன்.
மானை துரத்தணுமா? மான் வேணுமா?
மானு வேணும்.
மான் வேணும்னா முத எங்கள் அண்ணன் ஏழு மணிகிட்ட கேளுங்க.
ஆத்தாடி வேணாமியா, ஒரு மலையில ஏறுறதே பெரும்பாடா இருக்கு.
ஆ
ஏழு மலையை நான் இங்க கடந்து போறது பெரும்பாடு. ஏன்னா
அவருக்கு அவருக்கு பேர் சரியாக தான் வச்சுருக்காங்க, ஏழு மலை.
எப்படி?
போக வர போக வர ஏற இறங்க ஏ வேகத்தான் இருக்கார் மனுஷன் பாவம். ஆமா, மானை எங்கே பார்த்தீங்க?
மானை அதோ தெரிகிறது வெள்ளி மலையில பார்த்தேன்.
ஆ அங்கே பார்த்தீங்க. மானை அங்கே பார்த்துட்டு எதுக்கு இங்கே வந்தீங்க?
அங்கே இருந்து மானு என்னை பார்த்தவுடன் மிரண்டு ஓடியது.
ஆ நீங்கள் சொல்கிறதெல்லாம் நியாயம்தான்.
நானும் ஓடி வந்தேன்.
ஏன்னா மான் ரொம்ப பயந்த சுபாவம்.
சுவாகம்
உங்களை பார்த்தோன்னே பயந்து மிரண்டு வந்துருச்சு.
திறந்துருச்சு.
அதுதான் வந்துருச்சுல, விட்டுட்டு போக வேண்டியதானே.
அந்த பாட்டை படிச்சுன்னு அந்த ஏறாத மலை மேலே பாட்டை படிச்சு உங்கள் வயசு கொக்கரோ எத்தா இருக்கு. பாட்டை படிச்சு
அது ஊரே நாடக பாச தெரியுமா இருக்குல்ல, கொக்கரை எத்தா இருக்குன்னா என்ன?
சங்கம் இருக்கு, பூரா கலைஞர்கள்.
ஏன்னா கையாட்டில
எல்லாம் நெளிப்புக்காரி, இங்கே உள்ள காலி ஃபுல்லாக நெளிப்புக்காரி.
தெரியும் அதானே.
அது நீ சொல்லாத.
ஏன்னா கற்றாரை கற்றார் காண்பது அறிவு சொல்வார்கள்.
ம்
மற்றவர்கள் சொன்ன சூர்யா மாதிரி ஒரு பப்புனு இனிமே பார்த்துருக்குமாயா அப்படின்னு பிறர் சொல்ல நாம் காதார கேட்டாதான் நல்லா இருக்கான். நான் மாதிரி பப்புனு யாருமே கிடையாது அப்படின்னு சொன்னா நல்லா இருக்குமா?
அது மண்டக்க
ஏன்னா.
இந்த பகுதி எப்படிப்பட்ட பகுதி, இந்த பகுதிக்கு தொகுதிக்கு வரணும்னா ஒரு தகுதி வேணும்.
ம்
அதனால இங்கே வந்திருக்கின்ற கலைஞர்கள்லாம், இங்கே இருக்கின்ற கலைஞர்கள் கூட நிறைய, நான் இப்ப சொன்னேன்ல அண்ணன் மகாராஜா கூட நிறைய நாடகம் ஆடுவேன்னு, இங்க நம்ம பகுதியில் எல்லாரையும் தெரியும். இருந்தாலும் என்ன சுருங்க சொல்லி அகல உழுவதை விட ஆள உழுவதா ஆள உழுவதா?
விளங்க வைக்கணும். ஆளை உழுவதே மேல். ஆளை உழுவது உழுகணும்.
ஏன்னா ஆளையும் உழுகணும், ஆழமாவும் உழுகணும்.
நீங்க
இப்ப உங்க பேர் என்ன?
எனக்கு மண்டைக்கு ஏறுது, நானும் கேட்டுக்கிட்டே வரேன்.
பரவாயில்ல மாப்பிள்ள, ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க. என்னைக்கு எப்பா லேசா ஐயா, இப்ப நாடக கலைஞர்கள்லாம் இருக்கும்ல, அவங்க எல்லாம் ஏன் மீசி எடுத்துடுறாங்க? எல்லாரும் மழுக்குன்னு இருக்காங்களே, என்ன உதாரணம் சொல்லுங்க.
மழுங்கி போயிடணும், வேற வழி இல்லை.
ஏன்னா மீசை இருந்துச்சுன்னா கோபம் வரும்.
கோவம் வரும்.
ஆனா மீசை எடுத்துட்டோம்னு வைங்கள, மழுங்கி போறதுனாலதான் நாடகக்கார ஊராமே மீசை எடுத்து போடுறோம். அது வந்து
அதுக்குன்னு எல்லா விஷயத்துக்கும் மழுங்கி போயிடக்கூடாதுல்ல.
இல்ல மாப்பிள்ள, ஏன்னா எகனை பணியணுமோ அகனை பணியணும், எகனை துணியணுமோ.
மாப்பிள்ள, நீங்க யாருன்னு எனக்கு தெரியும்.
ஏன்னா உற்றது சொன்னால் அகத்தின் அழகு ஏன்னா தாங்களை பார்த்த உடனே தெரிஞ்சுக்கிட்டேன், நீங்க வேற யாரும் கிடையாது.
அற்றதை பொருந்தும், முகத்தில் தெரியும். ஆ ஒண்ணு விட்டு மாப்பிள்ள.
எங்க எங்க ஐத்தமே எல்லாரும் மாப்பிள்ள, எல்லாரும் சொல்லுவாங்க அதிகாரம் பூசிட்டு மாப்பிள்ளைன்னு.
ஆ
ஆனால் உண்மையா சத்தியமா உறவுக்குரிய மாப்பிள்ளை நீ ஒரு ஆள் தானியா? ஆமா நான் கேட்கிறேன்.
ஆனா உண்மையிலே கிராமத்துக்காரங்க பாராட்டணும்.
ஆத்தாடி
பத்து மணிலேருந்து ஒத்த வண்டியை சமாளிக்க முடியலையே.
இல்ல இல்ல
தாய்மார்கள் நினைச்சிங்கன்னா முடியும்.
இல்லையா, அதுல ஒரு விஷயம் இருக்கு. இப்ப பத்து பேர் சமாளிக்க முடியல இல்ல, பத்து பேரும் தன் நிலையை அறிந்து தன் மரியாதைக்காக அவங்க இருக்காங்க.
ஆ அமைதியா இருக்க. ஆமா சரி இருக்கச்சே மாப்பிள்ள, விரட்ட மாதிரி விரட்டுங்க.
அதுல இதுல ஒரு இதுல ஒரு கொடுமை இருக்கு. இப்பவே சமாளிக்க முடியல, நீ மறுபடியும் சாப்பிட்டாருன்னா அந்த ஊர்ல எதுவும் நடக்க விட மாட்டாப்புல. அப்ப உள்ள ரெண்டு பொம்பளை பிள்ளை இருக்கு, அப்ப போகட்டுமா?
ஆமா போங்க.
போதுமா? வலதம்பி கோர மான்களே வருமா,
பவுல் பெய்ய கூட மான்களே ஒரு மான்வாடு நீங்களே.
வலதம்பி கூட மான்களே ஒரு மான் வர கண்டீரே நீங்களே. சில தம்பிகே மானு ஒன்று பல தம்பிகே மானுகள் வந்தது வந்தது வந்தது. பல தம்பி கூற மான்களே ஒரு மான் வர கண்டீரே நீங்களே.
யார்கானும் சின்னர் வேடரே மானையார் குலத்தில் வந்து தேடுறே. யார்கானும் சின்னர் வேடரே மானையார் குலத்தில் வந்து தேடுறே. நீ கண்ட மானுக்கு கால் உண்ட கை உண்ட, நீ கண்ட மானுக்கு காலுண்ட கையுண்டா, இருக்கு பார்த்ததை உண்மையை சொல் வீரையா காலத்தில் சீன வேடரே மானையார் குலத்தில் வந்து சேரரே.
இங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியா அங்க போயிருச்சு.
இந்தாயா மனுஷன் பாவம் பொம்பளை
ஆ, பாத்தியா?
குழந்தை தூக்கு, குழந்தை தூக்கு.
இப்படியா கருமச்சே.
சரி
கூப்பிடு.
மா வாடா. ஏ சிஞ்சின்னா கடை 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 சிஞ்சின்னா கடை சிஞ்சின்னா
எண்ணில பூச்சி
வாழ கூறத்தே மானே.
தேடி தேடி
சிஞ்சின்னா சிஞ்சின்னா சிஞ்சின்னா.
அண்ணே,
அத்தா எத்தாய் தங்கச்சி எத்தாய், பாப்பா கொஞ்சம் படுக்க வைங்கப்பா, தூக்க கலக்கத்தில் இருக்கு. படுக்க வைங்க, படுக்க வைங்க.
இந்த பாவமெல்லாம் சும்மா விடாது.
ஆ
ஆமா,
அழுகாதப்பு அழுகாதப்பு, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
சிரிக்குது அது.
சிரிக்கிற அழுகிறியா நினச்சேன், பக்கி வாய் உள்ள.
அழுகல, சிரிக்குது.
நீலாம் ஒரு மனுஷன், சிரிக்கிறதும் அழுகிறதும் கூட தெரியல.
அம்மா இப்போ நடந்த கொடுமைக்கு அது சிரிக்கவா செய்யும், அழுகத்தான் செய்யும்.
சரி தங்கமே, தங்கமே, ஏய் என்ன தொங்குது?
அம்மா தொங்குமே தொங்குமே. அம்மா வேடுவர் வந்திருக்கின்றார்.
விடுகிறா?
நம்ம பேசுறதுல ஒரு பக்கம் இருக்கட்ட, இன்னைக்கு வந்திருக்க வேடுவருக்கு நல்ல ஒரு ஒரு விஷயத்தை சொல்லி மான் வந்திருக்கா வரலையாங்கிற பதிலையும் சொல்லி அவர் அனுப்பி வைக்கிறது நம்மளுடைய கடமை.
ஆமா,
அதனால வந்த வேடுவர் நம்ம இனத்தை சேர்ந்தவர். அதனால வேடுவருக்கு வரவேற்பு கொடுத்து வேடுவரா இன்னைக்கு நீங்களா அப்படிங்கிறத இந்த பகுதியில பார்க்கணும். நாங்கள் சென்று வருகிறோம்.
நீங்க போயிட்டு வாங்க, பத்திரமா அந்த பிள்ளைய கூட்டிட்டு போங்க.
மாப்பிள நீங்க பாத்துங்க, நான் பாத்துக்கிறேன், நீங்க போய் பாருங்க.
இனிமே நீங்க தான் பாத்துக்கிறேன். நான்
ஆமா ஆமா.
ஏ அண்ணா, என்ன சொல்ற?
பத்து மணில இருந்து நான் அதை பார்த்துட்டேன்.
ஏய் நான் பாத்துக்கிறேன், நீ போ முதல்ல.
ஏன்னா
வருக விடுவரே, வருக வருக. தாங்கள் வந்த நோக்கம் ஏதோ ஒரு மாநிலத்தில் இருந்ததாக அண்ணனும் தோழியும் உரைத்தார்கள் என்றாலும் தாங்கள் என்னிடம் மான் சம்பந்தமாக கேட்டு தெரிந்து கொண்டால் என்னால் அந்த உதவிகளை செய்ய முயற்சிக்கிறேன். கூறுங்கள் விடுவரே.
தவ குறிஞ்சி வாழும் தலைவியாரு அடியனுடைய முதலுக்கென பணிவான வணக்கம். நானும் அதோ தெரிகிறது அந்த வெள்ளிமலையில் வாழக்கூடியவன். என்னுடைய தந்தையின் பேர் வாணிக்கருப்பன், தாயின் பேர் அழகு பிள்ளை, என்னுடைய பேரோ கந்தன். நான் வேட்டையாடுவதே தொழிலாக கொண்டவன். இன்று காலையில் எழுந்து கதிரவனை செய்து காலை கண்ணை முடித்துவிட்டு கையில் அம்பை மட்டும் கையில் எடுத்தவாறு மலையை விட்டு கீழே இறங்கினேன். அப்படி கீழே இறங்கின நேரத்தில் மலையினுடைய அடிவாரத்தில் மான்கள் கூட்டம் மேய்ந்து கொண்டிருந்தது. அதில் மான்களை பிடிக்கலாம் என்று அருகாமையில் சென்றேன். அப்படி அருகாமையில் செல்கின்ற போது அதில் ஒரே ஒரு மான் மட்டும் என்னை பார்த்தவாறு அப்புறம் எப்படி சொல்வாரு?
ஒன்றுமே அங்க நிக்கணும்.
அதெல்லாம் வேற ஆள்கிட்ட வச்சுக்கிறேன், பழைய லோடு மேலான.
இதெல்லாம் வேற எங்கேயா வச்சுக்கணும். நல்லா சொல்றா, பழசுனா கிடக்க வேண்டியது. இங்க என்னடா வேலை? என்னடா வேலை?
அந்த மானை பார்த்த உடனே பிடிக்க வேண்டும் என்று அருகாமையில் சென்றேன். எல்லா மான்களும் என்னை பார்த்த உடனே மிரண்டு முன் பார்த்தே ஓடுனது. ஆனா இந்த மான் மட்டும் அப்படி பின்னாடி பார்த்து, இந்த ஒரு மான் மட்டும் எப்படி பிடிப்பாரு?
எந்த மானு?
நான் தேடி வந்த என்னம்மா இங்க இருங்க, எல்லாம் பதனமா இருக்கு கண்டுதான் இங்க வந்திருக்கு.
வாய் பதனம் கை பதனம். வாய் வாய் எப்படி பேசணும் அப்படி பேசுங்க.
அந்த மானை அருகாமையில் சென்றேன். மான் வேகமோ மனவேகம் என்று சொல்வார்கள். நான் ஓடி வர மான் ஓட, அங்கிருந்து ஓடி வந்த மானு உங்களுடைய திரைவனத்துக்குள் புகுந்து விட்டது. நான் விரட்டி வந்து எட்டி பிடித்திருப்பேன். கெட்டிக்கார உங்க அண்ணன் தடுத்து நிறுத்தி விட்டார். அப்பொழுது சொன்னார்கள், இங்கே என்னுடைய தங்கை காவல் செய்கிறார்.
வீரத்தை
ஏன்னா ஜாதி அபிமானம் சன்னியாசிக்கு உண்டு. இடத்துல ஒரு மாட்டுக்கு கொம்படிந்தால் குளத்துக்கே ஈனம் என்றார்கள். பாத்திரம் அறிந்து பிச்சை ஓடு, கோத்திரம் அறிந்து பொன்னை குடி என்று சொல்வார்கள். அதே போல நானும் உங்களை சார்ந்தவன், உங்கள் சாதிக்காரன், உங்கள் இனத்தவன், உங்களை கேட்டு பிடிக்கணும் இவ்வளவு நேரமாக இங்கே நின்று கொண்டிருக்கிறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க,
மானினுடைய பெருமையை சொல்லவா இல்ல
பெருமையை சொல்லுங்க. எதை சொன்னாலும் சரி,
எடை சொன்னாலும் சரின்னா எதையும் சொல்ல முடியாதுமா.
மானுக்கு உண்டானதை சொல்லணும். ஆனா மானுக்கு சொல்லாட்டி என்ன இங்க வேலை?
ஏன்னா கைபதனம் வாய் பதனம் சொல்லியிருக்காங்க.
என்ன இங்க வேலை? யார் சொல்லியிருக்காங்க?
என்ன அதே மாதிரி மானினுடைய பெருமையை நான் சொல்கிறேன்.
நான் தான் சொன்னேன். அதை பாட்டு
அப்புறமேல போகும்போது பாருங்க. மான் மான் என் மான் வள்ளிமான் புவி மீது அழகான மானொன்று புனத்தில் புகுந்தது இதம் தானம்மா, அன்பில் பொக்கிசம் அதுதானம்மா. கவிவாணர்கள் போற்றும் சிறப்பான மான் உள்ளம் கவர்கின்ற கல்விழி பார்வையம்மா. கவிவாணர்கள் போற்றும் சிறப்பான மான் உள்ளம் கவர்கின்ற கல்விழி பார்வையம்மா. அபிமானம் கொண்டே நான் வந்தேன் அபிமானம் கொண்டே நான் வந்தேனம்மா, அபிமானம் கொண்டு நான் வந்தேனம்மா, அது கிடைத்து விட்டால் இன்பம் அடைவேனம்மா. என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய். அற்புத பிறவி அது இப்பாலிலே, அது கிடையுண்ட எல்மானும் என் மண்ணிலே.
எம்மாள் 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 எம்மாள்
கற்பனை கெட்டாத காவியமா,
கற்பனை கெட்டாத காவியமா,
கற்பனை கெட்டாத காவியமா, காலமெல்லாம் என்னோடு வாழ்ந்திடுமா. அழகானமா அறிவானமா, அழகானமா அறிவானமா.
அறிவானமா.
மானின் பெருமையை மகத்துவமாக சொல்லிவிட்டேன். தாங்கள் பிடித்து கொடுத்தீர்கள் என்றால் நன்றி உள்ளவனாக இருப்பேன். இல்ல புடிச்சுக்கங்கன்னு சொன்னீங்க வைங்களேன், என் காலம் உள்ளவரையில் உங்களுக்கு நன்றி கடன் செலுத்திக் கொண்டே இருப்பேன். இடத்தை காமிங்க, நான் பிடிப்பதற்கு தயார் நிலையில் இருக்கிறேன்.
கண்ணால் பார்த்ததும் போய் காதால் கேட்டதும் போய் தீர விசாரிப்பதே மெய் முதல் காவலங்கண்ணே. ரெண்டாவது காவல தோழி பெண்ணே, மூணாவது காவல் நான் இருக்கேன், மூணு பேர் காவலை மாரி உங்க மானாகப்பட்டது உள்ளே நுழைந்திருக்கு அப்படின்னு நீங்க சொல்றீங்க. மான் இங்க வரல அப்படின்னு நான் சொல்றேன். என் பேச்சை கேட்டு சரிங்களா?
மானு மா
நம்ம இனத்தவரே பேசணும்.
மானு இல்லைன்னா நான் இங்க இல்லை.
சொன்னா கேட்டுக்குவீங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையில சொல்றேன். நம்ம இனத்தவர்னு மானு வரல, வேற எங்காவது போய் உங்க மானை தேடி பாருங்க. என்னுடைய காவல் வீணாக்கி கொண்டிருக்கிறது. என்னுடைய காவலை நான் பார்க்கணும்.
ஏங்க வச்ச வெந்தே எடுக்கணும், வழி தெரிஞ்ச வந்தே போகணும்.
யார் வச்சா?
மானு உள்ள போனதை பார்த்தவே நானு, விரட்டி வந்தவே நானு.
யார் பார்த்தா?
மானு இல்லைன்னு சொல்ல ஏன்?
வாய பாருங்க, வாய. ஒரு மானு பிடிக்க தெம்பு இல்ல, திறமை இல்ல, வெக்கம் இல்ல. மானு பார்த்தாங்களாம். இவங்க உள்ள இருக்க போனதை உள்ள இருக்க போட்டு பேசாம இருந்தீங்களோ?
இருங்க ஏப்பா, இதை கேளுங்கப்பா, இதை கேளுங்க. அப்புறம் வாயை பாருங்கன்னு சொன்னீங்கல்ல, இந்த மானை பிடிச்சு இந்த வாயினால அப்படி முத்தம் கொடுக்கறதுக்கு அப்படி வாய் வச்சிருக்கேன். இல்ல வாயை பாருமாம்ல. ஏப்பா ஒரு விஷயம் தெரியுமா, பெரியவங்க சொல்லுவாங்க, ஏமா என்ன பாருங்க வலியம்மா,
கண்ணு இருக்காது.
கண்ணடிப்புல வராதவளா கையை பிடிச்சி இழுத்தா வர போறா?
ஆத்தாடி.
முதல்ல அப்படி கண்ணு அசையும் போதே தெரிஞ்சுக்கலாம்.
ஆளு பழக்க வழக்கமே சரியில்லையே. அவரு மானை பிடிக்கிற மாதிரிலாம் தெரியலையே.
ஏன் நான் முத்தம் கொடுக்குறேன்னு சொல்றேன்? நீங்க எல்லாம் சொல்லுவீங்க, ஏப்பா ஐந்தறிவு படித்த மிருகத்துக்கு முத்தம் கொடுக்கணும்னு சொல்றேன். இப்ப நம்ம நாட்டுல வாழக்கூடிய மனிதர்கள் ஒவ்வொரு மிருகத்து மேலேயும் ஒரு ஆசை வச்சிருப்பாங்க. பணம் படைத்த ஒரு பார்வையில் நாய்க்குட்டி வளர்ப்பாங்க. அந்த நாய்க்குட்டியை தூக்கி ஒரு முத்தம் கொடுப்பாங்க.
ஆமா, ஒரு ஆசை வளர்க்குறவங்க எல்லாம் கொடுக்கத்தானே செய்வாங்க.
பூனைக்குட்டியை தூக்கி முத்தம் கொடுப்பாங்க.
ஆமா, ஆத்தாடி
அதே மாதிரி கிளி வளர்ப்பாங்க, கிளியை தூக்கி முத்தம் கொடுப்பாங்க. இந்த மானை, அந்த மானை நான் புடிச்சுக்கிட்டு போய் கன கருங்குயிலே காதலிக்க வாரியா வாரியா உம்மா உம்மம்மா உம்மா உம்மம்மா.
என்ன இப்படி அழைக்கிறாரு? காதலிக்கையா? அவர் எங்க இருந்து பிடிச்சது முதல்ல? யாரு பிடிச்சா? இங்க வாங்க.
நீங்க ஒருத்தர் பிடிக்கல, நான் மான பிடிச்சிட்டு தான் வந்திருக்கேன்.
வேடுவர் தானே? ஏற்க பரம்பரை வேடுவரா பஞ்சத்துக்கு வேடுவரா?
நாங்க பரம்பரை வேட்டைக்காரங்க தான்.
அப்ப ஏற்கனவே வேட்டைக்கு போயிருக்கீங்க.
என்னம்மா வேட்டைக்கு வேட்டைக்கு போய் பிடிக்கல, வேட்டையில வெற்றி அடைந்ததற்காக ஒரு மான் குட்டியை எனக்கு கொடுத்தார்கள்.
வேட்டைக்கு போய் ஏதாவது பிடிச்சிருக்கீங்களா? பரிசா கொடுத்தாங்களா?
பரிசுமா.
வேட்டையில எத்தனை வகை வேட்டை இருக்கு?
வேட்டில வந்து ஐவகை வேட்டை இருக்கு.
மான்ல எத்தனை வகை மான் இருக்கு?
ஆணுல வந்து முப்பத்தி ரெண்டு வகையான மான் இருக்கு. முப்பத்தி ரெண்டு வகையான மான் இருக்கு.
ஒரு வேட்டையின் தர்மம் என்ன?
வேட்டையின் தர்மம் வந்து இப்ப நீங்க கேட்கறது மாதிரி வேட்டையுடைய தர்மம் வந்து கொண்டு வா இல்லைன்னா கொண்டு வான்னு சொல்லியிருக்காங்க.
வேட்டையின் தத்துவம் என்ன?
வேட்டையுடைய தத்துவம் வந்து ஒரு மானை வந்து அடிச்சு காயப்பட்டு பிடிக்கக்கூடாது. இப்ப குழி வெட்டி பிடிச்சிருக்கலாம். குழி வெட்டி பிடிச்சோம்னா என்னங்க, அந்த குழிக்குள்ள வந்து மானு விழுந்துச்சுன்னா அது ஊர் போய் ஏமாத்துற வேலை.
செல வச்சு பிடிக்கலாமே, வலை வச்சு பிடிக்கலாமே.
ஏறுமா நான் சொல்லிக்கிறேன், சிலை வைத்து பிடிச்சிருக்கலாம். சிலையை காமிச்சு பொய்மானை வைத்து ஒரு மானை பிடிக்கணும் வைங்களேன், அது மாதிரி ஒரு பாவம் எதுவுமே கிடையாது.
அப்படியா?
ஏன்னா எனக்கெல்லாம் நேருக்கு நேர கையால பிடிக்கணும்.
தள்ளி.
ம்.
ஐயோ ஆத்தாடி, ஒரு ஆம்பளைனா கடமை கண்ணியம் கட்டுப்பாடு ஏதாவது ஒன்னா இருக்கணும்.
ஏய், கட்டுப்பாடா
இப்படியா மூணுமே இல்லாம என்னத்த சொல்றது?
இப்ப இங்க நடக்கிறது என்ன நடக்கிறது? ஏமா இங்க என்ன நடக்குது?
என்ன நடக்குது?
இப்ப இயல் இசை நாடகம் சொன்னார்கள்.
ஆத்தாடி, பேச்சு பாட்டு நல்லா நடிப்பு.
இயல் என்றால் இசை என்றால் நடிப்பு என்றால் அப்படி கட்டி
கால் இங்க வந்தா என்ன நடக்கும்னு தெரியாது.
ஏய் இங்க பாரு,
முதல்ல அடக்கத்தோட இருக்கணும் முதல்ல.
நம்ம சங்க செயலாளரும் சங்க ஒருங்கிணைப்பாளரும் பயங்கரமான ஆளு. அதை பார்த்துக்க நடந்துக்க.
அதுக்குன்னு இதுக்கு இப்படி அலையக்கூடாது.
ஆமா
சே, நீ வாங்க விட வரேன். ஏன்னா சில பேர் வேட்டைக்கு போவாங்க, கண்ணு முன்னு தெரியாம தான் இருக்காரு.
ஏய் இருமா அம்மா வெளியம்மா இருங்க. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கியா, பல்லு இருக்கவே பட்டாணி தின்றான்,
ஆமா.
ஐயோ இங்க கேட்டு கேட்டு எனக்கு பயங்கரமா வருது.
பல்லு இல்லாதவன் என்ன செய்யணும்? அவன் முடிஞ்சவன் செய்கிறான், முடியலைன்னா அதுக்காண்டி ஏயா
டேய் இதை கேட்டீங்களா? சொல்லிட்டாரு வண்டியில ஏறுனதுலேருந்து.
பார்த்து பார்த்து ஏய் டேய் ஏப்பா என்னது
அது நானா? எப்ப பாரு முடிஞ்ச. சரி என்ன இங்க இங்க வாங்க வேடுவர், என்னதான் முடியும்? நான் தெரியாம தான் கேட்கிறேன். ஒரு வே ஒரு வேடு வரும்னு சொல்றீங்க, வேட்டையை பத்தி சொல்றிய, வேட்டையின் தர்மம் பத்தி பத்தி சொல்றிய, மான் எத்தனை மான் இருக்கலாம் சொல்றீங்க.
எல்லாமே முடியும் ஒரு மனிதனுக்கு.
ஆனா ஒரு மானை எப்படி பிடிக்கணும் அப்படின்னா அது அது தெரியல. முடிஞ்ச வந்தா செய்யலாம், முடிஞ்ச வந்தா முடிஞ்ச நேரம் செஞ்சிருப்பீல்ல, முடியாம தானே என்னுடைய தயவுல நிக்கிறீங்க நீங்க.
ஏமா ஒரு ஒரு விஷயம் தெரிஞ்சுக்குங்க.
சரி வேட்டைக்கு போறீங்களே,
இப்ப அதுக்குன்னு ஒரு கால நேரம் இருக்குல்ல, எல்லா நேரமும் எதையுமே செய்ய முடியாது.
மானை கேட்டு வந்திருக்கிய, உள்ளதான் போச்சு அப்படின்னு பிடிவாதமா நிக்கிறீங்க.
மான கேட்டு வரல, மான பிடிக்கிறதுக்கு வந்திருக்கேன்.
மான்லாம் பிடிக்க முடியாது, இருந்தா தானே பிடிப்பியா? இல்லைன்னு சொல்றேன், நீங்க இருக்குன்னு சொல்றீங்க.
பிடிக்க முடியாதுன்னு சொல்லாதீங்க.
சொன்னதையே சொல்லிக்கிட்டு சும்மா நிக்க கூடாது. அப்புறம் பயங்கரமா கோவம் வந்துடும் வேடுவரே. ஏன்னா சில பேர் வேட்டைக்கு போவாங்க.
உங்களுக்கு என்ன வரும்? உங்களுக்கு உங்களுக்கு என்ன வரும்?
உங்களுக்கு என்ன வேணும் முதல்ல?
கோபம் வந்தாதான் எனக்கு பிடிக்கும்.
உங்களுக்கு என்ன வேணும்? மான் வேணுமா? வே சில பேர் வேட்டைக்கு போவாங்க, எது கொம்புக்கு ஆசைப்பட்டு போவாங்க.
ஆ
ஏன் அப்படின்னா அப்பெல்லாம் பெரிய பெரிய வீட்டுல பார்த்தாக்க இந்த மான் கொம்பை முன்னாடி அழகுக்கு மாட்டி வச்சிருப்பாங்க பெரிய பெரிய செல்வந்தர் வீட்டுல.
பெரிய ராஜாக்கள் செல்வேந்திர வீட்டுல பாத்தீங்கன்னா
அப்பெல்லாம் சில பேர் என்ன பண்ணுவாங்க, தோலுக்கு ஆசைப்பட்டு போவாங்க.
முனிவர்கள் இருக்காங்கல்ல, அந்த முனிவர்கள் எல்லாரும் அதனுடைய தோலை விரித்து அதிலே தவம் பண்ணுவார்கள்.
அவங்க வந்து
அதனாலதான்
சில பேர் போவாங்க இந்த மான் கறிக்கு ஆசைப்பட்டு. ஏன் அப்படின்னா அசைவ வேடுவர்கள்.
ருசியா இருக்குமே அசைவ சாப்பிடுறது.
அப்ப நீங்க இது என்ன வேணும் உங்களுக்கு? கொம்பு வேணுமா, தோல் வேணுமா, கறி வேணுமா? எதுக்காக அப்படி கடந்து அலையுது எப்படி?
நான் அது இதுக்கெல்லாம் ஆசைப்படலை.
ஆ.
நான் அந்த மானுடைய அன்பு வேணுன்றதுக்காண்டி வந்திருக்கேன்.
மான அன்பா?
ஆமா.